மருத்துவான்பாடி கிராமத்தில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ வேணுகோபால சுவாமி மகா கும்பாபிஷேகம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் மருத்துவான்பாடி கிராமத்தில் அமைந்துள்ள சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் சிவாச்சாரியார்கள், தலைமை குருக்கள் வேத மந்திரங்கள் ஓத புனித நீரானது கலசத்திற்கு ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இத்திருக்கோயிலில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வேங்கடவரதன் மூலவரும் ஸ்ரீருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீவேணுகோபால சுவாமியும் எழுந்தருளி அருள் பாலித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவரும் பெருமாள் பெருமாள் என்ற கோஷமிட்டு தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் Srinivasan Iyengar brothers, A S Aravamudhan Thathachariar, A S Balaji மற்றும் தலைவர் வெங்கடேசன், அறங்காவலர் குழு தலைவர் சந்திரன் மற்றும் சந்தோஷ் ஐயர் குருக்கள் மற்றும் மருத்துவான்பாடி கிராம பூர்வீக அக்ரகார விசுவாசிகள், கிராம பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.